கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று கவன ஈர்ப்பு, தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கென்றால், அருந்ததியர் மக்களுக்கு 3 விழுக்காடாக இருந்த உள்ளிட ஒதுக்கீடு 6 விழுக்காடாக உயர்த்த தர கோரியும், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டி சமயபுர கிராம மக்களுக்கு சுமார் 80 குடும்ப அருந்ததியர் மக்களுக்கு கடந்த 2 வருடங்களுக்கு முன்பே இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியும், குருமனூர் பகுதி மக்களுக்கும் காரமடை குன்னூர் பகுதி மக்களுக்கும் 82 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியும் நிலம் ஒதுக்கீடு செய்யாத இந்த மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும், அங்கே இருக்கக்கூடிய அந்த 80 இலவச வீடுமனை பட்டாவையும் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி இந்த மாவட்ட நிர்வாகம் ரத்து செய்து அது மாற்று சமுதாயத்துக்கு கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய மாற்று சமூகத்தினருக்கு 80 குடும்பங்களுக்கு இ பட்டா கொடுத்துள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு அருந்ததியர் மக்களுக்கு கொடுத்த இலவச வீட்டுமனை பட்டாவை எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி ரத்து செய்து கொடுத்தது அரசியல் சட்ட ரீதியாக குற்றமாகும். அதை கண்டித்தும், கோவை மாநகரத்துக்கு உட்பட்ட காமராஜபுரம் பகுதி மக்கள் வருமான வரி சான்றிதழை அலுவலகங்களில் நாம் போய் ஒப்புகை செய்யும் பொழுது யாரையுமே முன்னறிவிப்பின்றி விசாரணை செய்யாமல் வருமான வரி சான்றிதழ் 2 லட்சத்துக்கும் 1,80,000க்கும் 1,60,000க்கும் என்று வருமான சான்றிதழ் இவர்களாகவே கொடுக்கப்படுகிறார்கள். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு பூ விற்கிற சாதாரண ஒரு பெண்மணி, அவர்களுக்கு வருமானம் பார்த்தால் தினமும் ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய் தான் வரும். வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கும் அந்த பெண்மணி, அந்த தோழர் மாதம் வருடாந்திர ஆண்டு வருமானம் 2 லட்சம் என்று கொடுத்தால் இது மிகையாகாது. எனவே இந்த மாவட்ட நிர்வாகத்தையும் கிராம நிர்வாகத்தையும் வன்மையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் நாகராசன் அவர்கள் ஆணைக்கிணங்க ஆதித்தமிழர் முன்னேற்ற சார்பாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழக அரசுக்கு செவிசாய்க்கும்படி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இங்கே நடக்கிறது என்பதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்படும். தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே,
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
மேட்டுப்பாளையம் மக்களுக்கு
மேட்டுப்பாளையம் மக்களுக்கு
நிலம் வழங்கிய இடம் எங்கே?
நிலம் வழங்கிய இடம் எங்கே?
பட்டா கொடுத்த இடம் எங்கே?
பட்டா கொடுத்த இடம் எங்கே?
மோசடி மோசடி
மோசடி மோசடி!
அருந்ததியர் மக்களை வஞ்சிக்காதே,
அருந்ததி மக்களை வஞ்சிக்காதே,
மோசம் செய்து வஞ்சிக்காதே,
மோசம் செய்து வஞ்சிக்காதே.
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
அருந்ததியர் மக்களின்
அருந்ததியர் மக்களின்
இலவச வீடு மனை
இலவச மனை
பட்டா என்னாச்சு?
பட்டா என்னாச்சு?
எதற்காக ரத்து செய்தாய்?
எதற்காக ரத்து செய்தாய்?
எதற்காக ரத்து செய்தாய்?
எதற்காக ரத்து செய்தாய்?
கேவலமும் கேவலம்,
கேவலமா கேவலம்.
மாவட்ட நிர்வாகம் கேவலம் கேவலம்.
மாவட்ட நிர்வாகம் கேவலம் கேவலம்.
இழுச்சவாயர் நாங்களா?
இழுச்சவாயர் நாங்களா?
அருந்ததியர்கள் நாங்கள்.
அருந்ததியர் நாங்கள்.
இழுச்சவாயர் கூட்டமா?
இழுச்சவாயர் கூட்டமா?
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
வருமான சான்றிதழ் என்னாச்சு?
வருமான சான்றிதழ் என்னாச்சு?
அதிகப்படுத்தாதே அதிகப்படுத்தாதே.
அதிகப்படுத்தாதே அதிகப்படுத்தாதே.
வருமான சான்றிதழ் அதிகப்படுத்தாதே.
வருமான சான்றிதழ் அதிகப்படுத்தாதே.
தமிழக அரசே விடியா அரசே.
தமிழக அரசே விடிய அரசே.
தமிழக அரசே விடியா அரசே.
தமிழக அரசே விடிய அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இடம் மீது மோசடி செய்த,
இடம் மீது மோசடி செய்த,
இடம் மீது மோசடி செய்த,
இடம் மீது மோசடி செய்த,
பட்டா மீது மோசடி செய்த,
பட்டா மீது மோசடி செய்த, பட்டா மீது மோசடி செய்த மாவட்ட நிர்வாகத்தை, மாவட்ட நிர்வாகத்தை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பட்டா மீது மோசடி செய்த மாவட்ட நிர்வாகத்தை, மாவட்ட நிர்வாகத்தை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
சமூக நீதி என்று சொல்லி,
சமூக நீதி என்று சொல்லி
வாய் கிழிய பேசுகின்ற,
வாய் கிழிய பேசுகின்ற
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
அரசியல் சட்டம் வழங்கி உள்ள,
அரசியல் சட்டம் வழங்கியுள்ள,
அரசியல் சட்டம் வழங்கி உள்ள,
அரசியல் சட்டம் வழங்கியுள்ள
அடிப்படை உரிமைகளை,
அடிப்படை உரிமைகளை,
அடிப்படை உரிமைகளை,
அடிப்படை உரிமைகளை
செய்து தர மறுப்பது ஏன்?
செய்து தர மறுப்பது ஏன்?
இதுதான் சமூக நீதியா?
இதுதான் சமூக நீதியா?
அடிக்காதே, நடிக்காதே,
அடிக்காதே, நடிக்காதே.
சமூக நீதி வேடம் போட்டு,
சமூக நீதி வேடம் போட்டு
நடிக்காதே, நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை எளிய அருந்ததியர் மக்களை,
ஏழை எளிய அருந்ததி மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே,
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
மனை பட்டா கொடுக்கப்பட்டு,
அணை பட்டா கொடுக்கப்பட்டு
2 ஆண்டுகள் கடந்த பின்பு,
2 ஆண்டுகள் கடந்த பின்பும்,
2 ஆண்டுகள் கடந்த பின்பு,
2 ஆண்டுகள் கடந்த பின்பும்
இடத்தை காட்ட மறுப்பது ஏன்?
இடத்தை காட்ட மறுப்பது ஏன்?
இடத்தை காட்ட மறுப்பது ஏன்?
இடத்தை காட்ட மறுப்பது ஏன்?
சாதி வெறியா லஞ்ச பசியா?
சாதி வெறியா லஞ்ச பசியா?
சாதி வெறியா லஞ்ச பசியா?
சாதி வெறியா லஞ்ச பசியா?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
பட்டா கொடுத்த மனை இடத்தை,
பட்டா கொடுத்த மனை இடத்தை
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மேட்டுப்பாளையம் அருந்ததியர் மக்கள்,
பாளையம் அருந்ததி மக்கள்,
ஏழை எளிய அருந்ததியர் மக்கள்,
ஏழை எளிய அருந்ததி மக்கள்,
மனை பட்டா கேட்டு கேட்டு
மனை பட்டா கேட்டு கேட்டு
ஆண்டுகள் 5 கடந்து விட்டது.
ஆண்டுகள் 5 கடந்து விட்டது.
ஆண்டுகள் 5 கடந்து விட்டது.
ஆண்டுகள் 5 கடந்து விட்டது.
ஏமாற்றுது, ஏமாத்துது,
ஏமாத்துது, ஏமாத்துது.
மாவட்ட நிர்வாகம் ஏமாத்துது.
மாவட்ட நிர்வாகம் ஏமாத்துது.
மாற்று சாதி மக்களுக்கு,
மாற்று சாதி மக்களுக்கு
கையூட்டை பெற்றுக் கொண்டு,
கையூட்டை பெற்றுக் கொண்டு,
மாற்று சாதி மக்களுக்கு,
மாற்று சாதி மக்களுக்கு
கையூட்டை பெற்றுக் கொண்டு,
கையூட்டை பெற்றுக் கொண்டு
மடை மாற்றியது ஏன்?
மடை மாற்றியது ஏன்?
மடை மாற்றியது ஏன்?
மடை மாற்றியது ஏன்?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசு,
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
தேர்தல் அறிக்கையிலே,
தேர்தல் அறிக்கையிலே,
தேர்தல் அறிக்கையிலே,
தேர்தல் அறிக்கையிலே
ஏழை எளிய மக்களுக்கு,
ஏழை எளிய மக்களுக்கு
இலவச மனை பட்டா,
இலவச மனை பட்டா
வழங்குவதாக அறிவித்தீர்களே,
வழங்குவதாக அறிவித்தீர்களே,
வழங்குவதாக அறிவித்தீர்களே,
வழங்குவதாக அறிவித்தீர்களே.
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
உங்கள் அறிவிப்பு எங்கே போச்சு?
உங்கள் அறிவிப்பு எங்கே போச்சு?
எங்கு திரும்பினாலும் லஞ்சம் லஞ்சம்.
எங்கு திரும்பினாலும் லஞ்சம் லஞ்சம்.
எங்கு திரும்பினாலும் லஞ்சம் லஞ்சம்.
எங்கு திரும்பினாலும் லஞ்சம் லஞ்சம்.
ஆதி திராவிடர் நலத்துறையே,
ஆதி திராவிடர் நலத்துறையே,
ஆதி திராவிடர் அதிகாரியே,
ஆதி திராவிடர் அதிகாரியே,
லஞ்ச லாவணியம் பெற்றுக் கொண்டு,
லஞ்ச லாவணி பெற்றுக் கொண்டு,
லஞ்ச லாவணியம் பெற்றுக் கொண்டு,
லஞ்ச லாவணி பெற்றுக் கொண்டு,
மாற்று சாதி மக்களுக்கு,
மாற்று சாதி மக்களுக்கு
மனை இடத்தை மாற்றி கொடுப்பது,
மனை இடத்தை மாற்றிக் கொடுப்பது
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மேட்டுப்பாளையம் அருந்ததியர் மக்களை,
மேட்டுப்பாளையம் மக்களை
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம்,
இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம்
அமைதி வழி ஆர்ப்பாட்டம்.
அமைதி வழி ஆர்ப்பாட்டம்.
ஒரு மாதம் கடந்த பின்பு,
ஒரு மாதம் கடந்த பின்பு,
ஒரு மாதம் கடந்த பின்பு,
ஒரு மாதம் கடந்த பின்பு
குடியேறுவோம், குடியேறுவோம்,
குடியேறுவோம், குடியேறுவோம்.
ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறுவோம்.
ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறுவோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஏழை எளிய மக்களை,
ஏழை எளிய மக்களை,
எங்களை எல்லாம் கைது செய்,
எங்களை எல்லாம் கைது செய்.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே.
தமிழக அரசே ஏமாற்றாதே.
தமிழக அரசே ஏமாற்றாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம்,
ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம்
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்,
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மனைப்பட்டா கோருகின்ற,
அணைப்பட்ட கோருகின்ற
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வாழிய வாழிய வாழியவே
வாழிய வாழிய வாழியவே.
பாபா சாஹிப் வாழியவே.
பாபா சாஹேப் வாழியவே.
ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு அருந்ததியர் மக்களுக்கு ஏறக்குறைய 5 ஆண்டுகளுக்கு முன்பாக மனைப்பட்டா கொடுத்தும், குறிப்பாக மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய குறும்பூர், குருமலூர் அந்த பகுதியை வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல கிராமங்களில் மனைப்பட்டா கொடுத்தது ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அந்த இடத்தை எந்த இடம் என்று காட்டுவதற்கு கூட இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் தயாராக இல்லை. இன்றைக்கும் தொடர்ச்சியாக வாரா வாரம் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியர் வருகிறாரோ இல்லையோ, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மனுமேல் மனு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நீதி வழங்கவில்லை. அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் இன்றைக்கு வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஏறக்குறைய 50,000 முதல் 2 லட்சம் வரை பணத்தை பெற்றுக்கொண்டு இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் மாற்று சமூகத்திற்கு இடம் வழங்கியிருக்கிறது. அதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு ஒரு அடையாளப்பூர்வமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் இதில் உடனடியாக தலையிட்டு அந்த பகுதிக்கு ஒரு ஆய்வுக்குழுவை அனுப்பி அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு, உண்மையாக பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு, அந்த மனைப்பட்டா வழங்கிய மக்களுக்கு அறிவிப்பே கொடுக்காமல் மாவட்ட நிர்வாகம் ரத்து செய்திருக்கின்றது. இதை கண்டித்து அவர்கள் உடனடியாக ஒரு குழு அமைத்து அந்த மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இன்னொன்று, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பின்பும் அருந்ததியர் இடஒதுக்கீடு இன்று வரை 3 விழுக்காடாகவே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதித்து தமிழக அரசு, குறிப்பாக சமூக நீதி என்று பேசுகின்ற ஸ்டாலின் அரசு 6 விழுக்காடு உள்ஒதுக்கீடை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு அமைதி வழியில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 6 ஆண்டுகளாக இந்த மக்கள் தொடர்ச்சியாக மனு கொடுக்குறாங்க. ஏறக்குறைய எனக்கு தெரிந்து 25 முறை மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கொடுப்பது 26வது முறை. இப்படி தொடர்ச்சியாக மனு மேல் மனு கொடுப்பது, மேட்டுப்பாளையத்திலிருந்து இந்த மக்கள் அங்கிருந்து புறப்பட்டு வந்து ஒரு நாள் கூலியை கெடுத்து இந்த மக்கள் இப்படி அவதிப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் மாவட்ட நிர்வாகமோ இங்க இருக்கிற ஆளுகின்ற அரசோ கொஞ்சம் கூட இரக்கம் காட்டுவதில்லை என்று குற்றம் சுமத்துகிறோம்.
இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்க, ரைட்டு. நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும். அது வரைக்கும் அப்படித்தானே இருக்கும்.
கண்டிப்பாக இது இதே அளவில் நிற்காது. நிச்சயமாக அடுத்த முறை இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் அடையாளத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளே எத்தனை தடியடி நடத்தினாலும் ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளே புகுந்து எங்களுக்கு மனைப்பட்டா வழங்கும் வரை அந்த இடத்தை விட்டு காலி செய்ய மாட்டோம் என்று குடியிருக்கிற போராட்டத்தை விரைவில் அறிவிக்கிறார். அன்பார்ந்த உழைக்கும் அறிஞர் மக்களே, நான் சில கோரிக்கைகளை பேச வேண்டும். இன்றைக்கு நேற்று அல்ல.